திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய எட்டாம் திருமுறை திருவெண்பா. ராகம் தர்பாரி கானடா, தாளம் ஆதி, தட்டி எடுக்க வேண்டும். இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து, இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து, இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் காண், இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் காண். பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன், பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன், மருந்துருவாயன் மனத்தே வந்து, மருந்துருவாயன் மனத்தே வந்து, இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும், இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும், துன்பம் தொடர் வருத்து சோதியாய் அன்பமைத்து, துன்பம் தொடர் வருத்து சோதியாய் அன்பமைத்து, சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே, சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே, ஊராக கொண்டான் உவந்து, ஊராக கொண்டான் உவந்து, ஊராக கொண்டான் உவந்து, ஊராக கொண்டான் உவந்து.